என் அன்பு மக்களுக்கு நான் ஒரு சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்திய நிலப்பரப்பில் பல ஆயிரம் அரசியல் கட்சிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் பல கட்சிகள் இருக்கிறது. எப்பா 100 ஆண்டு கால வரலாற்றை கொண்ட காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை தங்களுடைய கைகளில் வைத்திருக்கக்கூடிய திமுக, அதிமுக என்கிற பண பலம் பொருந்திய, அதிகார பலம் பொருந்திய, படைபலம் பொருந்திய கட்சிகள் இருக்கிறதே. இந்த கட்சிகளுக்கு மாற்றாக நாங்கள் எதற்கு உங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும்? ஏன் ஒரு புதிய கட்சி? எதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற கேள்வி உங்களுடைய மனதில் எழலாம், எழ வேண்டும். அப்படி ஒரு கேள்வி உங்களுடைய மனதில் எழவில்லை என்றால் இந்த நொடி பொழுது தொடங்கி என்னுடைய பேச்சு முடிகிறது வரைக்குமாவது, குறைந்தபட்சம் இந்த கூட்டம் முடிகிற வரைக்குமாவது ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும், நான் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். அதை நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்த வேண்டும், எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும், இவர்களுக்கு வாக்கு செலுத்துவதன் மூலமாக நமக்கு கிடைத்தது என்ன, கடந்த காலங்களில் இவர்களுக்கு வாக்கு செலுத்தியதன் மூலமாக நமக்கு இவர்கள் செய்தது என்ன, இனி வாக்கு செலுத்தினால் இதுவரை செய்யாததை இவர்கள் இனி செய்வார்களா என்கிற அத்தனை கேள்விகளையும் எழுப்பியதற்கு பிறகுதான் என் அன்பிற்குரிய பெற்றோர்களும் உடன் பிறந்தவர்களும் நீங்கள் வாக்குச்சாவடிகளுக்குள் நுழைய வேண்டும்.